நம்ம போகிறது டபுள் ரெக்கர் ட்ரெயின். கீழே மேலே ரெண்டுமே இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். சிக்காகோ வந்தாச்சு. பாருங்கள் டவுன் டவுன் எப்படி இருக்குது பில்டிங்ஸ் எல்லாம். ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் இவ்வளோ பில்டிங்ஸ்க்கு நடுவில் இந்த பார்க் அமைச்சிருக்காங்க. இது தாங்க க்ளவுட் கேட்டு. இது வந்து 168 ஸ்டீல் பிளேட்டால் பண்ணப்பட்டது. ஃபவுண்டைன் வந்து உலகத்திலேயே மிகப்பெரிய ஃபவுண்டைன் இதுதான். உலகத்தில் உள்ள மிகப்பெரிய ஃப்ரெஷ் வாட்டர் லேக்கில் இந்த லேக்கு ஒன்றுங்க.
நாம் இப்போ கிரீன் பிரிட்ஜ் லைன்லேருந்து பக்கத்தில் இருக்கிற ஒரு ரயில்வே ஸ்டேஷனுக்கு தாங்க வந்திருக்கிறோம். இந்த ரயில்வே ஸ்டேஷன் பேர் வந்து வெர்னான் ஹில்ஸு. இங்கேருந்து தான் நம்ம சிக்காகோ பயணம் பண்ண போகிறோம். ட்ரெயினில் பயணம் பண்ண போகிறோம். நம்மளுடைய முதல் பயணம் சிக்காகோவுக்கு க்ரீன் பிரிட்ஜ் லைன்லேருந்து இந்த ட்ரெயினில் தான் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், இந்த ரயில்வே ஸ்டேஷனை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். குட்டியாக க்யூட்டாக இருக்குது. இது பேர் வெர்னான் ஹில்ஸு. நம்ம வீட்டிலேருந்து ஒரு 10 நிமிஷம் ட்ராவலு. காரில் வந்தோம், வந்து உள்ளே போகிறோம். இந்த க்யூட்டாக குட்டியாக இருக்கிற இந்த ரயில்வே ஸ்டேஷனை பாருங்கள். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது இந்த ரயில்வே ஸ்டேஷனு. 2 பிளாட்ஃபார்ம் தான், இந்த பக்கம் ஒன்று, அந்த பக்கம் ஒன்று. இங்கேருந்து சிக்காகோவுக்கு டெய்லி காலையில் 2 ட்ரெயின் இருக்குங்க. காலையில் 7:45க்கு ஒன்று, 8:15க்கு ஒன்று, 2 ட்ரெயின். அதே மாதிரி சாயங்காலம் ஒரு ட்ரெயின் இருக்குது, சாயங்காலம் 5:30 மணிக்கு. அதே மாதிரி சிக்காகோலேருந்து காலையில் ஒரு ட்ரெயினும் சாயங்காலம் 2 ட்ரெயினும் இருக்குது. ஸோ இங்கேருந்து வேலைக்கு போகிறவங்களாம் இந்த ட்ரெயினில் தான் போயிட்டு அங்கேருந்து வராங்க. பாருங்கள், நம்ம ஊர் மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் டு இன்னொரு பிளாட்ஃபார்ம் போகிறதுக்கு படி ஏறிலாம் போக தேவையில்லை, இப்படியே கிராஸ் பண்ணி போயிடலாம். பிளாட்ஃபார்மில் போய் நிற்கிறோம், நம்ம ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணுவோம். வாங்க.
ட்ரெயின் வந்துட்டுருக்கு பாருங்கள். நம்ம போகிறது டபுள் ரெக்கர் ட்ரெயின். கீழே மேலே ரெண்டுமே இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். அதான் நம்ம போக போகிற ட்ரெயின்.
அது போக போகிற ட்ரெயின் கீழே மேலே ரெண்டுமே இருக்குது. டபுள் டெக்கராக இருக்குது. ட்ரெயின் எப்படி இருக்குது பாருங்கள். சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்லாம் எப்படி இருக்குது. மேலெல்லாம் இருக்குது பாருங்கள் ட்ரெயினில். Double decker train. நம்ம வெர்னான் வந்து சிக்காகோ யூனியன் ஸ்டேஷன் வந்துட்டோங்க. வாங்க அப்படியே ஸ்டேஷன் இறங்கி வெளில போவோம். பாருங்கள் ஸ்டேஷனை எப்படி இருக்குன்னு. இதான் போகிற பாதை வெளியில். இதான் நம்ம வந்த ட்ரெயின். ட்ரெயின் எல்லாமே இங்கே டபுள் டக்கர் எல்லாமே சில்வர் கோட்டிங் தாங்க. சூப்பராக இருக்குது ட்ரெயின் பார்க்குறதுக்கு. நாம் இப்போ சிக்காகோ யூனியன் ஸ்டேஷன் வந்துட்டு யூனியன் ஸ்டேஷன் வந்து வெளில போயிட்டுருக்கோம். ஸ்டேஷன் எப்படி இருக்குது பாருங்கள். Chicago station platform. Chicago வந்தாச்சு. பாருங்கள் டவுன் டவுன் எப்படி இருக்குது பில்டிங்ஸ் எல்லாம். இதுதான் river, Chicago river. Chicago river உங்களுக்கே தெரியும், மாற்றி ஓட விட்டுருக்காங்க. அதோட ரிவர் கோர்ஸ் போகிற பாதையை மாற்றி தலைகீழ ஓட வச்ச ரிவர் இந்த ரிவர் தான். வாக் ரிவர் வாக்கு வருவோம். இதுதான் டவுன் டவுன். டவுன் டவுன் பாருங்கள் எப்படி இருக்குது சிக்காகோன்னு. செம்ம சூப்பராக இருக்குங்க சிக்காகோ. இப்போ ஸ்டேஷன்லேருந்து இறங்கி Millennium Park தான் போயிட்டுருக்கோம். அப்படியே நடந்து தான் போக போகிறோம். வாங்க அப்படியே நடந்து சுற்றி பார்ப்போம். பாருங்கள் ஸ்கை கேப்பர் எப்படி இருக்குது பாருங்கள் சிக்காகோ. ரோடு கிராஸ் பண்ணுறோம். ட்ரெயின் போய் பாருங்க மேலே ட்ரெயின் போய் பாருங்க. ஆ ஓகே பாய். இதான் தம்பியோட ஆஃபீஸு. ஆ ஓகே. இப்படியே காட்டுது, ஸ்ட்ரெயிட்டாக போக சொல்லுது. அப்படியே வாங்க போவோம் அந்த ரோட்லேயே.
இங்கேருந்து ஒரு 16 நிமிஷம் வாக்கு, 0.7 மைல்ஸ். பாருங்கள், ட்ராக்குக்கு கீழே ரோடு போட்டிருக்காங்க. மேலே ரயில்வே ட்ராக்கு, கீழே வந்து ரோடு. சூப்பராக இருக்குல்ல? எப்படி இருக்குது பாருங்கள் டவுன் டவுன். அதான் பில்டிங்கை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பாருங்கள் பஸ்ஸை எவ்வளோ நீளமாக இருக்குது பாருங்கள். பஸ்ஸு பாருங்கள் எவ்வளோ நீளமாக இருக்குன்னு. பில்டிங் பாருங்கள் என்ன அழகாக இருக்கு. Wow wow super. எப்படி இருக்கு பாருங்கள் ஒவ்வொரு பில்டிங்கும் சிக்காகோவில். அவ்வளோ நீட்டாக இருக்குங்க சிட்டி. ஒரு சின்ன குப்பை கூட கிடையாதுங்க. நாம் சிக்காகோவில் இருக்க மில்லினியம் பார்க்கில் தாங்க இருக்கோம். பார்க்க பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ட்ரீஸ் எல்லாம் பயங்கர கலர் கலராக இருக்குது. எய்த்தாப்புல ரெண்டு பெரிய பில்டிங்கு, அதுக்கு நடுவில் இந்த பார்க் அமைச்சிருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இந்த அழகை உங்களுக்கு காட்டுங்கிறதுக்கு தான் இவ்வளோ தூரம் வந்தோம். வாங்க அப்படியே உள்ளே போய் பார்ப்போம். நாம் இப்போ மில்லினியம் பார்க்குள்ளே தான் இருக்கோம். அப்படியே வாங்க உள்ளே போய் பார்ப்போம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு வீட்டிலேருந்து பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது பண்ணி கொடுத்துட்டாங்க வீட்டில் தம்பி மிஸ்ஸஸ்ஸு. இதான் நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டு. சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அடுத்து அப்படியே கன்டினியூ பண்ணுவோம். மில்லேனியம் பார்க்க சுற்றி பார்ப்போம் வாங்க. பாருங்கள் என்ன அழகுங்க இந்த ட்ரீஸ் கலரிங்லாம் செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அப்படியே வாங்க உள்ளே போய் பார்ப்போம். தண்ணி எப்படி பாய்ச்சுறாங்க பாருங்க, சூப்பராக தண்ணி பாய்ச்சிட்டு இருக்காங்க. இங்கே ஒரு நடப்பாதை போட்டிருக்காங்க அங்கே போகிறதுக்கு. வாங்க அதையும் நம்ம பார்ப்போம். Right now it is locked.
The Nicholas Bridge way right now இது வந்து இப்போ லாக் பண்ணி வச்சுருக்காங்க. ரோடை கிராஸ் பண்ணுறதுக்கு இங்கே ஒரு பிரிட்ஜு போட்டிருக்காங்க பாருங்கள், சூப்பராக செம்மையாக அமைச்சிருக்காங்க. வாங்க உள்ளே போய் பார்ப்போம் என்னென்ன இருக்குன்னு. சிக்காகோவே ஒரு மாதிரி வெல் ஆர்கனைஸ்டு ஒரு சிட்டியாக தெரியுதுங்க நியூயார்க்கை கம்பேர் பண்ணும்போது. இப்போ எல்லாமே சிஸ்டமாக இருக்க மாதிரி இருக்குது. ரோட்ஸ் எல்லாம் பயங்கர க்ளீனாக நீட்டாக மெயின்டெனன்ஸ் ரொம்ப சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக செட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த ட்ரீஸோட கலருக்கு இந்த க்ரீனிஷ் சேர்த்து பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த இடமே அவ்வளோ அழகுங்க. இது சிக்காகோவில் இருக்க Millennium Park. வெல் ஆர்கனைஸாக இருக்குது. எல்லோரும் மக்கள்லாம் க்ளீன் பண்ணி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். ஒவ்வொரு செடியும் ஒவ்வொரு கலரில் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், புஷ்ஷஸ் மாதிரி மரத்தை வளர்த்து அழகாக செட் பண்ணியிருக்காங்க. எப்படி தெரியுதுன்னு தெரியல உங்களுக்கு, எப்படி இருக்குது பாருங்கள். இதுக்குள்ளே இங்கிட்டும் ஒரே மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. உள்ளே காட்டுறேன் எப்படி செட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். Chicago town heart of the சிட்டியில் எப்படி இருக்குங்க. இதுதான் அந்த Millennium Park. Heart of the சிட்டியில் இவ்வளோ பில்டிங்ஸ்க்கு நடுவில் இந்த பார்க் அமைச்சிருக்காங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது இந்த பார்க்கு. நாங்கள் அப்படியே உள்ளே போய் பார்ப்போம் என்னென்ன இருக்குன்னு. அப்படியே போயிட்டே இருக்கு இந்த பார்க்கு. பார்க்கோட அழகை பார்த்தீங்களா, என்ன சூப்பராக இருக்குங்க. எப்படி இருக்குது பாருங்க. சும்மா அப்படியே அது வரைக்கும் போயிட்டு திரும்பி வருவோம்.
கிளைமேட் இன்றைக்கி ரொம்ப சூப்பராக இருக்குது. காலையில் நல்லா வெயில், மிதமான குளிர், ப்ளசண்ட்டாக இருக்குது நம்ம ட்ராவல் பண்ணுறதுக்கு. இருந்தாலும் ஜர்க்கின் போட்டு தான் இருக்கும் குளிர்னால. இங்கே பாருங்கள் எப்படி அமைச்சிருக்காங்க பாருங்கள், பாதையெல்லாம் அழகாக அமைச்சிருக்காங்க. ரோடை ஒட்டியே எப்படி அமைச்சிருக்காங்க பாருங்கள், ரோடை ஒட்டியே அழகாக எல்லா பக்கட்டும் என்ட்ரி கொடுத்துருக்காங்க ரோட்டில். மில்லேனியம் பார்க்கோட மேப்பு. நம்ம இப்போ இங்கே இருக்கோம். பிபி பிரிட்ஜு, ஒரு பிரிட்ஜு அமைச்சிருக்காங்க. வாங்க அந்த பிரிட்ஜில் அப்படியே கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணுவோம். அப்படியே ட்ராவல் பண்ணும்போது இந்த Millennium Park பற்றி பார்த்துருவோம். இந்த Millennium Park எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா 201 E Randolph Street, Chicago. Chicago main down டவுன்லேயே இருக்குது இந்த ஸ்ட்ரீட்டு. ஓப்பனிங் டைம் வந்து காலையில் 6 மணிலேருந்து நைட்டு 11 மணி வரைக்கும் திறந்துருக்குங்க. நைட்டு 11 மணிக்கு அப்புறம் லாக் பண்ணிடுவாங்க. இது வந்து Chicago one of the most visited free attractions. Entry வந்து டோட்டலி ஃப்ரீ இதில். ஸோ இங்கே டோட்டலாகவே ஃப்ரீ தான். நீங்கள் அதனால் தாராளமாக இந்த பார்க்கை சுற்றி பார்க்கலாம். இந்த பார்க்கே இப்போ ரெனோவேட் பண்ணிகிட்ருக்காங்க, புதுசாக வேலை பார்த்துட்ருக்காங்க, போர்டு போட்டிருக்காங்க, புதுசாக நியூ ஃபார்மேட்டில் ரெனோவேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பிரிட்ஜு பாருங்கள், அங்கிட்டு போகுது, ரோடை கிராஸ் பண்ணுறதுக்காக போட்டிருக்காங்க. சூப்பராக அமைச்சிருக்காங்க. இங்கே பாருங்கள் ட்ரக்கெல்லாம் எவ்வளோ எவ்வளோ பெரிய ட்ரக்கு போகுதுன்ட்டு. இது வந்து centre of the bridge, road crossing ஆகிட்டுருக்கு ரோட்டில். எப்படி இருக்குது பாருங்கள் சிக்காகோ. இது ரோடோட இன்னொரு புறம். எவ்வளோ வானவரே பில்டிங் இருக்குது பாருங்கள் சிக்காகோவில். சூப்பராக இருக்குங்க சிட்டி, செம்ம ஆர்கனைஸாக இருக்குது. பாருங்க, இந்த Millennium Park வந்து ஆக்சுவலாக 2004 ஓப்பன் பண்ணியிருக்காங்க. It is a part of Grant Park and covers 2.5 acres of land. அதாவது கிராண்ட் பார்க்கோடைய ஒரு பார்ட் இது. 24.5 ஏக்கரில் பண்ணியிருக்காங்க. இது வந்து modern and artistic and cultural heart of Chicago. இதுதான் லேட்டஸ்ட்டு மாடர்ன் ஆர்ட்டு, அதோட கல்ச்சுரல் ஹார்ட் ஆஃப் சிக்காகோன்னு சொல்கிறாங்க. ஒரு வருஷத்தில் ஓவராலாக ஒரு 25 மில்லியன் விசிட்டர்ஸ் இந்த பார்க்கை வந்து விசிட் பண்ணுறாங்க. இப்போ வின்ட்ரு, இப்போ வந்து ஆக்சுவலாக ஆட்டம் சீசன், அதனால் இந்த டைமில் அவ்வளோ க்ரௌடு இல்லை. நாம் வந்து ப்ராப்ளி சம்மரில் இங்கே ரொம்ப க்ரௌடாக இருக்குங்க. க்ளவுட் கேட்டோட எல்லா ஆங்கிள்லையும் பாருங்கள் எப்படி இது டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள், சூப்பராக.
எல்லா ஆங்கிளையும் பாருங்கள், Cloud Gate எப்படி பண்ணிருக்காங்க பாருங்கள், சூப்பராக. அப்படியே அந்த பாலிஷ் இன்னும் இருக்குங்க. இவ்வளோ வெயில் அடித்தும் மழை பெஞ்சும் பாலிஷ்னஸ் அப்படியே மெயின்டைன் பண்ணுறாங்க பாருங்கள். அதாங்க இதோட நேச்சர். அந்த அளவுக்கு குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க, அதான் முக்கியம். இங்கிட்டேருந்து பார்க்குறப்ப ஒரு குளோப் மாதிரியே இருக்குது பாருங்கள், ஃபுல் குளோப் மாதிரியே சைடு வியூவில். அப்படியே பக்கத்தில் போய் காட்டுறேன், நாமளும் அதில் ரிஃப்ளெக்ட் ஆகும். என்னோடய இமேஜ் பார்க்குறீங்களா? என்னோடய இமேஜ் பாருங்கள், இதுதான் நான். அங்கே தெரியுறேன் பாருங்கள் உங்களுக்கு. நல்லா இருக்கா? அப்படியே இங்கே வராங்க. க்ளவுடு அவ்வளோ அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. அப்படியே தமிழில் சொல்லணும்னா முழு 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 முழுன்னு பண்ணியிருக்காங்க. அது ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் கொண்டு வந்து வச்சுருக்காங்க பாருங்க. அதை சுற்றி பில்டிங்ஸு எல்லாம் வானுயர பில்டிங்கு, அதில் இந்த அட்ராக்ஷன். உங்களுக்கு இந்த பீனோடைய 360 டிகிரி வியூ உங்களுக்கு காட்டிட்டேன் சூப்பராக. ஸோ இந்த ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா இது ஆல்மோஸ்ட் ஒரு குளோப் மாதிரி இருக்குது. ஒரு கிளிக் எடுத்துருவோம். ஓகேங்க, நம்ம முடிச்சுட்டு அடுத்து இங்கே இந்த ஸ்பாட்லேருந்து பக்கிங்ஹாம் ஃபவுண்டைன் போகிறோம். அடுத்த ஸ்பாட்டு வாங்க போவோம். ரூட் போட்டிருக்கேன். அடுத்த ஸ்பாட் இங்கேருந்து பக்கம்தான், ஒரு 0.5 மைல்ஸ் தான். 12 நிமிஷம் ட்ராவல் காட்டுது. வாங்க போவோம். நாம் வந்து இப்போ பக்கிங்ஹாம் ஃபவுண்டைனை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். இந்த ஃபவுண்டைனுக்கு பெரிய ஹிஸ்ட்ரி இருக்குது, போய் அங்கே போய் சொல்கிறேன். இந்த ஏரியாவே செம்ம சூப்பராக இருக்குங்க. எப்படி வச்சுருக்காங்க பாருங்க, கார்டன்லாம் அழகாக அமைச்சு நீட்டாக மெயின்டைன் பண்ணி ஆர்கனைஸாக இருக்குங்க எல்லாமே. ரோட்டுக்கு ரெண்டு சைடும் ஃபுல்லாக மரங்களுங்க. நடந்து போகிறதுக்கே எவ்வளோ பெரிய பிளாட்ஃபார்ம் போட்டிருக்காங்க பாருங்க. சிக்காகோ எனக்கு உண்மையிலேயே நியூயார்க்கோட சிக்காகோ வந்து ஆர்கனைஸாக இருக்க மாதிரி இருக்குது. சிட்டியும் ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே.
காங்கிரஸ் ஹோட்டல். இந்த வியூ சூப்பராக இருக்குல்ல, இந்த வியூ சூப்பராக இருக்குல்ல. இப்போ அப்படியே திருப்புறேன். இந்த பக்கம் பாருங்கள், ஒரு ஃபவுண்டெயினு. இந்த ஃபவுண்டைன் வந்து உலகத்திலேயே மிகப்பெரிய ஃபவுண்டைன் இதுதான். ஆமாங்க, இதுதான் பக்கிங்ஹாம் ஃபவுண்டைன். இது வந்து 1927ஆம் வருடம் பக்கிங்ஹாம் கிளாரன்ஸ் பக்கிங்ஹாமால் கட்டப்பட்டது. அவரோட தம்பி நினைவாக கட்டியிருக்காங்க. கேஎஸ் பக்கிங்ஹாம் அவர்கள் இதை கட்டினார். அவர் தம்பியோட பெயர் கிளாரன்ஸ் பக்கிங்ஹாம். அவருக்கு நினைவாக இந்த ஃபவுண்டைனை கட்டியிருக்காங்க. இதுதான் உலகத்திலேயே மிகப்பெரிய fountain. Almost 1.5 million gallons of water இது வந்து பிடிக்குதாங்க. 1.5 மில்லியன் கேலன்ஸ் ஆஃப் வாட்டர்னால் பாருங்கள் எவ்வளோ வாட்டர் இதுக்குள்ளே இருக்குன்னு. ஃபவுண்டெயினு ஆல்மோஸ்ட் 150 அடி உயரத்துக்கு இந்த ஃபவுண்டைன் தண்ணி பீச்சிட்டு அடிக்குமா. அதாவது ஆல்மோஸ்ட் 46 மீட்ரு தண்ணி பீச்சிட்டு அடிக்குமா அந்த ஃபவுண்டெயினில். எவ்வளோ பெரிய ஃபவுண்டைன் கட்டியிருக்காங்க பாருங்கள். என்ன சூப்பராக இருக்குது பாருங்கள். உலகத்திலேயே மிகப்பெரிய ஃபவுண்டைன் சிக்காகோ நகரத்தில் தான் இருக்குது. அப்படியே வாங்க, இதை சுற்றி பார்ப்போம். இது லேக் மிச்சிகனை ஒட்டியே இருக்குது இந்த ஃபவுண்டெயினு. அருமையாக இந்த சிலை வந்து 4 சிலை இருக்குங்க. இந்த 4 சிலையும் ரெப்ரசன்ட் பண்ணுறது என்னென்னா 4 ஸ்டேட்டை, அதாவது லேக் மிச்சிகனை சுற்றி 4 ஸ்டேட் இருக்குது அப்படிங்கிறது. என்னென்ன ஸ்டேட்னா Illinois, Indiana, Michigan and Wisconsin. Wisconsin. Wisconsin நம்ம போனோம், அந்த ஹோலி ஹில் போனோம் இல்லையா, அந்த இடம். So Michigan, Indiana and Illinois. Illinois தான் வந்து சிக்காகோட ஸ்டேட். 4 ஸ்டேட்டுக்கு 4 ஓரத்துலேயும் இந்த மாதிரி ஒரு சிலை வச்சுருக்குறாங்க. 4 சிலை என்ன, சீ ஹார்ஸோட சிலை, அதாவது கடல் குதிரை, கடல் குதிரைன்னு அழைக்கப்படுகிற அந்த சிலையை தான் வந்து 4 மூலையில் வச்சுருக்காங்க. இங்கே ஒன்று, அங்கே ஒன்று, அந்த எண்டில் ஒன்று, அங்கே ஒன்று, இங்கே ஒன்று இருக்குது, அங்கே ஒன்று இருக்குது, அங்கே ஒன்று இருக்குது, அந்த சைடு ஒன்று இருக்குது. வாங்க அதையும் போய் பார்ப்போம். உலகத்திலேயே மிகப்பெரிய ஃபவுண்டனை கண்ணால் பார்த்துட்டோம். ஆல்மோஸ்ட் 150 அடிக்கு தண்ணி பீச்சிட்டு அடிக்கணும்னா பார்த்துக்கோங்க எவ்வளோ பவர்ஃபுல்லான மோட்ரு போட்டிருக்கணும் உள்ள. அதுதாங்க Lake Michigan. தெரியுதா? தூரத்தில் கடல் மாதிரி தெரியுதுல்ல. ஆக்சுவலாக இது கடல் இல்லைங்க, இது வந்து ஒரு லேக்கு, ஒரு பெரிய குளம்.
கடல் போல் காட்சி அடிக்குது. எப்படி இருக்குது பாருங்கள். இந்த ஃபவுண்டனை பாருங்கள். எந்த ஓரத்தில் ஒரு 4 இருக்கா? ஸோ 4 சீஹார்ஸ் 4 மூலையிலும் வச்சுருக்காங்க. 4 ஸ்டேட்டை ரெப்ரசன்ட் பண்ணி இந்த மிச்சிகனை சுற்றி, மிச்சிகன் லேக்கை சுற்றி நாலு ஸ்டேட் இருக்குது. அதை ரெப்ரசன்ட் பண்ணி தான் அதை வச்சுருக்காங்க. என்னங்க இந்த பக்கிங்ஹாம் ஃபவுண்டனை பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல? அருமையான இடத்துல ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் அமைச்சிருக்காங்க இந்த ஃபவுண்டனை. உண்மையிலே பார்க்க செம்ம சூப்பராக இருக்குங்க. என்ன நம்ம நேரத்துக்கு தண்ணி வரல. தண்ணி வந்தால் இந்த ஃபவுண்டைன் உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ தண்ணி வருதான்னு பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா சம்மரில் தான் விடுவாங்கன்னு கேள்விப்பட்டேன். நம்ம அடுத்த ஸ்பாட்டுக்கு போவோம். கொஞ்ச நேரம் இங்கே உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே போவோம். இப்போ அப்படியே இந்த பக்கம் திருப்புறேன், ஒரு லேக்குங்க. என்ன அழகுங்க அப்பா, கடல் மாதிரி இருக்குது. ஆனால் இது லேக்குன்றாங்க. வாங்க அதையும் போய் பக்கத்தில் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்க, இதுதாங்க மிச்சிகன் லேக். ஆல்மோஸ்ட் 4 ஸ்டேட்டு இந்த மிச்சிகன் லேக் கரை ஓரத்துலேயே அமைஞ்சிருக்கு. 4 ஸ்டேட்டு. நம்ம 4 ஸ்டேட்டையும் பார்த்தோம். வாங்க அந்த லேக்கை போய் பக்கத்தில் பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் வின்டரில் இந்த லேக் அப்படியே ஃபுல்லாக உறைஞ்சிருப்பாங்க. ஃபுல்லாக ஸ்கேட்டிங்லாம் போவாங்களாம். ஃபுல்லி ஐஸ் ஆயிருமா. ஃப்ரெஷ் வாட்டர் லேக்கு, எவ்வளோ பெரிய லேக் பாருங்கள். உலகத்தில் உள்ள மிகப்பெரிய ஃப்ரெஷ் வாட்டர் லேக்கில் இந்த லேக்கு ஒன்றுங்க. நம்ம அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். வாங்க பார்ப்போம். ஃப்ரெஷ் வாட்டர்னால தான் வின்டரில் அவ்வளோ சீக்கிரமாக ஃப்ரீஸ் ஆயிடுது இந்த லேக்கு. இப்போ பாருங்கள், இந்த தண்ணி ஃபுல்லாக ஃப்ரீஸ் ஆகி ஐஸ் ஆகினா கண்ணுக்கெட்டிய தூரம் வரைக்கும் ஐஸாக தான் தெரியும் வின்டரில். நான் அதோட ஃபோட்டோஸ் இதில் அட்டாச் பண்ணுறேன் உங்களுக்கு, அதையும் பாருங்கள். இப்போ கிளைமேட் நல்லா இருக்கனால ஃபுல்லாக ஃப்ரெஷ் வாட்டரில் அப்படியே ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருக்குது. வாங்க அப்படியே போய் பக்கத்தில் பார்ப்போம். இது பேரிகேட் போட்டிருக்காங்க ஃபுல்லாக, யாரும் இறங்காமல் இருக்க. The great Michigan lakh எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது. மிச்சிகன் லேக்லேருந்து உங்கள் சுதாகர் ரியாலிட்டி ஜேர்னிக்காக இன்னைக்கு காலையிலேருந்து அப்படியே நடந்தே தான் சுற்றிட்டு இருக்கோம். மிச்சிகன் லேக்கை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அங்கே தாங்க மேரி பியர் இருக்குது, அங்கே தெரியுதா? நம்ம அந்த இடத்துக்கும் போவோம், நாளைக்கு போவோம். ஸோ அது அப்படியே உள்ளே போகலாம், அது இந்த எண்டு வரைக்கும்.
கொஞ்ச நேரம் உட்காரலாமா அந்த லேக்கில்? செம்ம சூப்பராக இருக்குது. சூப்பராக இருக்குங்க அந்த லேக்கு, சான்ஸே இல்லை. ஃபுல்லாக ஃப்ரெஷ் வாட்ரு, பயங்கரமாக ஆழமாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன சிக்காகோ இது வரைக்கும் காட்டினதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நல்லா இருக்கா? நல்லா டவுன் டவுன் செம்ம சூப்பராக இருந்ததில்ல. அது மாதிரி இந்த பார்க்கு, அந்த பீனு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. உலகத்துலேயே மிகப்பெரிய ஃபவுண்டைன், அதையும் பார்த்தோம் நாம், Buckingham Fountain. அதை ஒட்டி தான் வந்து இந்த லேக்கில் வந்து உட்காந்துருக்கோம். டைம் பாஸ் பண்ண கொஞ்சம் நேரம். நல்லா வெயிலுக்கு இந்த குளிருக்கு அப்படியே இதமாக இருக்குது. நீர் பறவை எப்படி ஜம்முன்னு உட்காந்துருக்கு பாருங்கள். சிக்காகோ லேக்கில் தாங்க நம்ம உட்காந்துருக்குறோம். நல்லா அமைதியாக அழகாக போட்லாம் போகுது பாருங்கள் இந்த லேக்கில். நம்ம போட் ரைடும் போவோம் ஒரு நாள் இதை எடுத்து. அந்த மேரி பியரில் வந்து மேலே போய் பார்க்கலாமா, ரவுண்டான மாதிரி மேலே சுற்றும். அது சுற்றும் போது என்டையர் சிக்காகோவோட வியூவும் தெரியும், ப்ளஸ் இந்த லேக் மிச்சிகனோட வியூவும் தெரியும். மேலே போய் ஃபோட்டோஸ் எடுப்போம். அதுவும் அதே மாதிரி நிறைய இன்றைக்கி நிறைய ஸ்பாட்ஸ் இருக்குது பார்க்க வேண்டியது. இங்கே அக்வேரியம் இருக்குது, ஜூ இருக்குது. இது எல்லாமே நம்ம போய் பார்க்க போகிறோம். டே பை டே ஒவ்வொரு நாள் ஒரு நாள். சிக்காகோ ஆல்மோஸ்ட் நம்ம ஒரு 12-13 நாள் இருக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்றா ரிலாக்ஸ்டாக பார்ப்போம். ஃபுல்லாக இன்டெப்த்து பார்ப்போம். எனக்கு பார்த்தேன், இந்த ஃபவுண்டைன் பார்க்க வந்தேன், இந்த லேக்கை பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த லொக்கேஷனு. சரி அதான் வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலான்னு வந்தோம். எப்படி இருக்குங்க? சூப்பராக இருக்கா லேக்கு? இதாங்க இன்னொரு பார்க்கு, இந்த Grant Park அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சிக்காகோவில் அதான் பார்த்துட்டு போயிட்டுருக்கோம். வாங்க அப்படியே போவோம். பயங்கர ஹாட்டாக இருக்குது. அந்த ஜாக்கெட் நான் கழட்டிட்டேன். த Grant Park அப்படின்னு இருக்குது. அப்படியே போவோம். இங்கேருந்து ஒரு மைலு நம்மளோட சிக்காகோ கல்ச்சுரல் சென்ட்ரு, அதையும் பார்ப்போம். பாருங்கள் இந்த லேக்கை என்ன அழகாக இருக்குது பாருங்கள். வாத்து இருக்குது பாருங்கள், 5 வாத்து இருக்குது பாருங்கள். எல்லாம் இந்த லேக்கில் பூந்து விளாண்டுட்டு இருக்குங்க. இப்படியே பாருங்கள் டக்கை.
கிராண்ட் பார்க்லேயே பாருங்கள் எவ்வளோ மரங்கள் வச்சுருக்கு பாருங்க. ஃபுல்லாக சிக்காகோ சிட்டி ஃபுல்லாகவே சுற்றி மரங்கள் நிறைய வச்சுருக்காங்க. அவ்வளோ ஆர்கனைஸாக இருக்குங்க சிக்காகோ. குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு வாக்கிங் போயிட்டுருக்காங்க பாருங்க.
ஓகே மக்களே, இதோட நம்ம இந்த vlog-ஐ முடிச்சுப்போம். நம்ம காலையில் கிளம்புனோம். வெர்னான் ஹில் ஸ்டேஷனில் கிளம்பி இந்த Chicago downtown-ஐ பார்த்துட்டு அப்படியே இந்த மில்லினியம் பார்க்கை பார்த்துட்டு அந்த உலகத்திலேயே பெரிய ஃபவுண்டைனை பார்த்தோம். அதே மாதிரியே இந்த மிச்சிகன் லேக்கை பார்த்தோம். உங்களுக்கு இந்த vlog பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்மளுடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்து சேர்றதுக்கு மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட நம்ம இந்த vlog-ஐ முடிச்சுப்போம். ஸோ இதுக்கப்புறம் வர அடுத்த நம்ம சுற்றி பார்க்க போகிறத அடுத்த வீடியோவில் பார்ப்பீங்க. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். லைஃப் is to enjoy மக்களே. So enjoy the life. Bye.
உலகத்திலேயே பழமையான சீ வாட்டர் அக்வேரியம் சிக்காகோவில் தாங்க இருக்குது. Sea sunflower sisters white dolphin. அப்பா எவ்வளோ பெருசு!
So cold. They said that the water's always set around 50 to 55.
கடல் குதிரை.